Viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈஸியாக செய்யக்கூடிய கோதுமை கஞ்சி. இந்த கோதுமை கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. நான் இன்றைக்கி இந்த கோதுமை கஞ்சி செய்கிறதுக்காக சம்பா கோதுமை எடுத்துருக்கிறேன். இந்த கோதுமை பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். குருணை பக்குவத்துக்கு நான் வந்து கோதுமை வாங்கி, முழு கோதுமை வாங்கி வேக வச்சு காய வச்சு அப்புறம் இந்த மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கி வச்சுருக்கிறேன். அப்படி செய்யும்போது வந்து இது கஞ்சிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்றைக்கி 1.5 கப்பு கோதுமை குருணை எடுத்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா அரை கப்பு உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட பார்த்திங்கன்னா பூண்டு, அப்புறம் வெந்தயம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கோதுமை கஞ்சி செய்கிறதுக்காக ஒரு கப்புக்கு 4 கப்பு, எனக்கு இந்த கோதுமையும் இந்த உளுந்தும் சேர்ந்து 1.5 கப்பு, அதனால் 6 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். அதோட பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பல் பூண்டு, அப்புறமா அரை டீஸ்பூனுக்கு வெந்தயம். இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா குழைய வேக வைக்கணும். அதனால நம்ம வந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையான கோதுமை கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் உளுந்து எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வேகவும் செய்துச்சு. பாருங்கள், தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் வீடுகளில் செய்து பாருங்கள். இதில் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பிள்ளைங்க விரும்பும், சில பிள்ளைங்க விரும்பாது. அதனால் நான் இன்றைக்கி இப்படியே வச்சுட்டேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.